குன்னூர் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் கட்டிக்கொண்டிருந்த சமுதாய கூடத்தை பணிகள் நிறைவடையாமல் திறக்கப்பட்டதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஒன்பதாவது வார்டு காந்திபுரம் பகுதியில் நீண்ட நாட்களாக சமுதாய கூடம் கட்டித்தர வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருந்தது. இந்த நிலையில் குன்னூர் சட்டமன்றம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் நிதியிலிருந்து ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பில் கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த நிலையில் பணிகள் மற்றும் மின் இணைப்பு முழுமையாக நிறைவடையாத நிலையில் நகராட்சி அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் சிலர் சட்டமன்ற உறுப்பினரிடம் மற்றும் கிராம மக்களிடம் சொல்லாமல் தன்னிச்சையாக திறக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே இந்த பணிகளை முழுமையாக செய்த பிறகு கிராம மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் கோரிக்கை விடுத்துள்ளனர்.